நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 2 கொரிந்தியர் 11:27-33 முடிய. பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசித்தாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன். இவை தவிர எல்லா திருச்சபைகளையும் பற்றிய கவலை எனக்கு அன்றாட சுமையாயிருந்தது. யாராவது வலுவற்றிருந்தால் நானும் அவரைப் போல் ஆவதில்லையா? யாராவது பாவத்தில் விழ நேர்ந்தால் என் உள்ளம் கொதிப்பதில்லையா? நான் பெருமை பாராட்ட வேண்டுமென்றால் என் வலுவின்மையை பற்றியேதான் நான் பெருமை பாராட்ட வேண்டும். நான் சொல்வது பொய் அல்ல. இதை ஆண்டவர் இயேசுவின் தந்தையாம் கடவுளே அறிவார். அவர் என்றென்றும் போற்றப் பெறுக. நான் தமஸ்கு நகரில் இருந்தபோது அரசர் அரேத்தாவின் கீழிருந்த ஆளுநர் என்னை பிடிக்க நகர வாயிலில் காவல் வைத்தார். ஆனால் நான் நகர மதிலில் இருந்த பலகணி வழியாக கூடையில் வைத்து இறக்கப்பட்டு அவர் கைக்கு தப்பினேன். சிந்தனை. பவுல் வலுவின்மையை பெருமைக்குரியதாய் நினைக்கிறார். நாம் நம் வலுவின்மையை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றோம். எல்லா வகையிலும் வல்லமை படைத்தவர்களாய் வாழ ஏங்குகிறோம். ஆனால் கடவுள் வலுவின்மையை பயன்படுத்த அறிவார். சிலுவையிலே இயேசு மிகவும் பலவீனராக திகழ்ந்தார். இந்த பலவீனத்தில்தான் உயிர்த்தெழுதல் என்ற வல்லமை மறைந்திருந்தது. அதுபோல நாம் பலவீனர்கள் என்பதை உணர்ந்து இறைவனை எல்லாவற்றிலும் நாடும்போது நம் வலுவின்மையிலும் அவரின் வல்லமை நிறைந்து நிற்கும். நாம் பணத்திலோ பட்டத்திலோ பதவியிலோ நமது வல்லமையை கண்டோம் எனில் நம் மனித வலுவின்மையில் நாம் பெருமை பாராட்ட முடியாது. மனித பலவீனத்திலேயே கடவுளின் வல்லமை சிறந்தோங்குகிறது. எனவே நாம் பவுலை போன்று வலுவின்மையை பெருமைக்குரியதாய் நினைப்போம். நம் ஆண்டவரில் மகிழ்ந்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.